குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வராக குருஹு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரைம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. இன்றைய Sriram Guru Ji சேனல் பதிவில் என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் என்னை கேள்வி கேட்டிருக்கா. அந்த கேள்விக்கு வேண்டிய பதில் மட்டும் இப்போ சொல்ல போகிறோம். முருகர் கோயிலுக்கு போக சொல்லணும். அந்த முருகர் கோயிலுக்கு போயிட்டு வெளியில் வந்து இந்த பிரசாதங்கள்லாம் இருக்குது, நிறைய விஷயங்கள்லாம் நிறைய கேள்வி கேட்டால் அதை பற்றி ஒரு ஒரு கோயிலுக்கு போனால் என்னென்ன பண்ணணுங்கிறத மட்டும் சொல்ல போகிறோம். நம்ம ஒரு கோயிலுக்காக போகிறோம், முருகர் கோயிலுக்கோ இல்லை சிவன் கோயிலுக்கோ ஏதாவது ஒரு கோயில், அம்மன் கோயிலுக்கோ ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகும்போது ஒன்று ஏதாவது வஸ்து அர்ச்சனைக்கு நம்ம வீட்டிலேருந்து ஏதாவது தேங்காய் வெத்தலை பாக்கு பழம் எடுத்துன்னு போகணும். அப்படி இல்லைன்னா வெளியில் அங்கே வாசலில் வச்சுருக்க தேங்காய் வெத்தலை பாக்கு வாங்கிட்டு உள்ளே போக போகிறேன். நம்ம சுவாமியை பார்க்கணுன்னு டிசைட் பண்ணிட்டோம். சுவாமியை பார்க்குறதுக்காக நம்ம போக போகிறோம். போகிற வழியில் நிறைய கிளி ஜோசியம், ஜோசியக்காரா, குறி சொல்கிறவா நிறைய பேர் வழியில் உட்காந்துருப்பா. ஆஞ்சநேயர் கோயிலாக இருக்கட்டும், சிறுவாபுரி முருகர் கோயிலாக இருக்கட்டும், மாங்காடு கோயிலாக இருக்கட்டும், திருச்செந்தூர் முருகராக இருக்கட்டும், வைத்தீஸ்வரன் கோயிலாக இருக்கட்டும், நம்ம பிரார்த்தனை எங்கே இருக்கணும்னா கோயிலுக்குள்ளே போகிறது மட்டும்தான் இருக்கணும். நம்ம அவனவன் தரிச யாரை தரிசனம் பண்ண போகிறோமோ அவள் மட்டும்தான் நம்ம மனசுக்குள்ளே இருக்கணும். அது இல்லாமல் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக நம்ம எதுக்காக போகிறோமோ அந்த விஷயத்த முருகர்கிட்டயோ சுவா எந்த பரமேஸ்வரர்கிட்டயோ அம்பாள்கிட்டயோ மகா கணபதிக்கிட்டேயோ சொல்கிறதுக்காக போகிறோம், வேண்டிக்கிறதுக்காக போகிறோம். சும்மா எந்த கோயிலுக்கும் போக போகிறது கிடையாது. போகிற வழியிலேயே ஒரு ஜோசியத்தை பார்த்துட்டு போயிட்டா அதோட பலன் கோயிலுக்கு தான் போகிறோம். அந்த முருகனோ சிவனோ எந்த சுவாமியை வழிபடுறதுக்காக போகிறோமோ அந்த சுவாமியோட பலன் கிடைக்காம போயிடும். அதனால் என்ன, குறியெலாம் பாருங்க, தப்பு கிடையாது. கோயிலுக்கெல்லாம் போயிட்டு தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம எதுக்காக கோயிலுக்கு போகிறோமோ அந்த கோயிலுக்காக போய் தரிசனங்கள்லாம் ஆகி அந்த தரிசனம் முடித்து வெளியில் வரும்போது இளநீ கடை இருக்கும், ஏதாவது ஜூஸ் கடை இருக்கும், ஏதாவது நீர் ஆகாரமாக நுங்கு இருக்கும். அந்த மாதிரி நீர் சத்து உள்ள ஒரு ஒரு இளநியை ஏதாவது ஒன்று குடிக்கணும். ஏன் நீர் சத்து உள்ள ஒரு விஷயத்தை குடிக்கணும்னு சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம உள்ளே போயிட்டு வெளியில் வரகும்போது நம்மளுக்கு சகலவித பாபம் போய் புண்ணியத்தோடு போகும். வயிறு ரொம்பி நீராகாரமாக எடுத்துட்டு இளநியை சாப்பிட்டுட்டு போகும்போது சந்தோஷமாக போகணுமா, கவலையோடு போகக்கூடாது. நடந்துருமா, நம்ம வேண்டிகிட்டு இருக்குமே குழந்தை பிறந்துருமா, இல்லை வேண்டிகிட்டு இருக்குமே எனக்கு குழந்தை படிச்சிருவானா, இல்லை கல்யாணத்துக்காக வேண்டினோமே நல்லபடியாக கல்யாணம் ஆகிடுமா, அந்த கவலையோடு வீட்டுக்கு போகக்கூடாது. அப்படிங்கிறதுனால சுவாமி நல்லபடியாக எல்லாமே நம்மளுக்கு கொடுத்துருவாங்கிற நம்பிக்கையோடு போகணும் போது வீட்டுக்கு போகிறச்சே அர்ச்சனை பண்ண பிரசாதங்கள் புஷ்பங்கள்லாம் எடுத்துகிட்டு போகணும். போகிற வழியில் நீங்கள் ஜோசியத்தை பாருங்கோ, என்னன்னா பாருங்கோ. கோவிலுக்குள்ளே நுழையும் போது நம்ம அதை பார்த்துட்டு உள்ளே வரும்போது முன்னாடியே சுவாமிகிட்ட கேட்குறதுக்காக போகிறோம். முன்னாடியே அதை பார்த்துட்டோம்னா அதோட பலன் கிடையாது. கோயிலுக்குள்ளே போயிட்டு தரிசனங்கள்லாம் முடிச்சுட்டு அர்ச்சனை பண்ணுறீங்களோ இல்லை பிரதட்சணம் பண்ணுறீங்களோ சும்மா போகிறீங்களோ ஒரு பிரார்த்தனைக்காக போகிறீங்களோ எதுவாக இருந்தாலும் அந்த பிரார்த்தனைகள் கோயிலுக்கு போகிற விஷயத்தை முடிச்சுட்டு அதற்கு பிறகு நீங்கள் வெளியில் வந்துட்டு ஏதாவது ஒரு நீர் ஆகாரம் எடுத்துண்டு, நீர் ஆகாரம் டிஃபன் இல்லை, நீர் ஆகாரமாக எடுத்துண்டு அதற்கு பிறகு ஜோசியம் பார்க்குறது, பர்ச்சேஸ் பண்ணுறது, கோவிலோட சுவாமி படத்தை வாங்கிறது, ஏதாவது அங்கேருந்து கோவில் ஸ்தலத்துலேருந்து ஏதாவது ஒரு வஸ்து வாங்கிட்டு வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறா இல்லையா, அதெல்லாம் வாங்கிட்டு போகிறதெல்லாம் அதுக்கப்புறம் வச்சுக்கணும். போகிறம்போதே வாங்கிட்டு போயிட்டோம் அப்படின்னா சுவாமிக்கு என்ன மரியாதை இருக்கு இல்லையா? அந்த சுவாமியானப்பட்டவர் என்ன பண்ணுறான்னா, என்னை பார்க்க வாடா அப்படிங்கிறாரு. வரும்போதே ஜோசியத்தை பார்த்துட்டு அவர் ஒரு பலன் சொல்லியிருப்பார், இது நடந்துருமா அது பலந்துருமா. அப்போ அப்படியே நம்ம வீட்டுக்கு போயிட முடியுமா? எந்த கோயிலுக்கு போகிறோமோ அந்த கோயிலுக்கு போயிட்டு தானே போகிறோம். அப்போ முருகனோ இல்லை பிள்ளையாரோ இல்லை சிவனோ அம்பாலை நம்பிட்டு வரோம். அப்போ அம்பாலை நம்பாமல் இந்த ஜோசியத்தை நம்புகிற மாதிரி ஆகிடுமோ இல்லையோ? ஜோசியத்தையும் நம்புங்கோ. முதல்ல மாதா பிதா குரு தெய்வம், குருவை தெய் குருவெல்லாம் பார்த்துட்டு அம்மா அப்பாலாம் பார்த்துட்டு தெய்வத்தை பார்க்க போகிறேன் அப்படின்னா தெய்வத்தை மட்டும்தான் பார்க்கணும், மிச்சம் யாரையும் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. கோயிலுக்கு போயிட்டா வீட்டுக்கு நேராக போகணுன்னு சாஸ்திரம். சபரிமலைக்கு போயிட்டு வந்துட்டால் தான் வீட்டுக்கு ந சபரிமலைக்கு போயிட்டு யாத்திரை போயிட்டு டேரெக்டாக வீட்டுக்கு வரணும்னு சொல்கிறோமே, அதுக்கு மட்டும் இல்லை, எந்த கோயிலுக்கு போனாலும் நேராக வீட்டுக்கு வரணும். வரும்போதே தேட்டருக்கு போகிறது, வரும்போதே ஹோட்டலில் போய் சாப்பிட்றது, வரும்போதே வந்து எங்கேயாவது வெளியில் ஊரை சுற்றிட்டு வர்றதெல்லாம் இருந்ததுன்னா கோயிலுக்கு போன பலன் இருக்காது. சும்மா போகிறேன் அப்படின்னாலும் கோயிலுக்கு தான் போகிறேன். அதனால் கோயிலுக்கு போகும்போது சுவாமியை தரிசனம் பண்ணுங்கோ, பிரதட்சணம் பிரதட்சணம் பண்ணிவிட்டு வெளியில் வந்துட்டு அதுக்கப்புறம் விஷயத்தை வச்சுக்கணும். நீராகாரங்கிறத பண்ணிவிட்டு வச்சுக்க வேண்டியது. இது முதல் கேள்வி சப்ஸ்கிரைபர் கேட்டதுக்காக நம்ம பதில் சொல்லியிருக்கோம். இந்த கோயிலுக்கு போகும்போது இந்த தப்பை மட்டும் பண்ணாமல் போகணுங்கிறத கேட்டுக்கிறோம். சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.